தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12 முதல் திரையரங்குகளில்.
முக்கிய செய்தி, சட்டப்பேரவை தேர்தலையொட்டி வரும் 15ஆம் தேதி முதல் விருப்ப மனு வழங்குகிறது அதிமுக. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான விருப்ப மனுவை அதிமுக வழங்குகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா மாநிலங்களில் போட்டியிட விரும்புபவர்களுக்கு விருப்ப மனு வழங்குகிறது அதிமுக. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்பழகன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். அன்பழகன், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான விருப்ப மனுவை அதிமுக வழங்க இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன, என்னென்ன அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, விவரங்களை விரிவா சொல்லுங்க.
யுவராணி, 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக ஒரு புதிய அறிவிப்பு வந்துள்ளது. குறிப்பாக தேர்தலினுடைய பரபரப்பு முதலில் ஆரம்பித்தது அதிமுக என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இப்பொழுது இந்த அறிவிப்பு வெளியான சூழல்ல, அதாவது தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி 3 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான அந்த விருப்ப மனுக்கள் பெறுவதற்கான காலத்தை நிர்ணயம் செய்துள்ளது. 15ஆம் தேதி தொடங்கி 23ஆம் தேதி வரை விருப்ப மனுக்கள் பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வெளியிட்டுள்ள அந்த முக்கிய அறிவிப்புல தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தல், புதுச்சேரி மற்றும் கேரளா மாநிலம் சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்காக விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட விரும்புகின்ற தமிழக உடன்பிறப்புகள் தலைமை கழகத்திற்கு வருகின்ற 15/12/2025 திங்கட்கிழமை முதல் 23/12/2025 செவ்வாய்க்கிழமை வரை தினமும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரையில், முதல் நாளான 15/12/2025 அன்று நண்பகல் 12 மணி முதல் அதற்கான படிவங்களை பெற்று அதில் கேட்கப்பட்ட அனைத்து விவரங்களையும் தெளிவாக பூர்த்தி செய்து கொண்டு உரிய காலத்திற்குள் தலைமை கழகத்திற்கு வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ட்வீட் போட்டிருக்கார். குறிப்பா இந்த அறிவிப்பு வந்து, ஏன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட எல்லா 234 தொகுதிகளிலுமே எல்லாரும் விருப்பம் அளிப்பாங்க. கூட்டணி கட்சிகள் ஒருபுறம் வந்து பேசிக் கொண்டிருக்கிற சூழல்ல இந்த அறிவிப்புங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த எந்த கூட்டணி கட்சிக்கு எந்த இடம் ஒதுக்குவது ஒருபுறம் இருந்தாலும் கூட அதிமுக சார்பாக யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்பதற்கான இந்த விருப்ப மனு என்பது இந்த போட்டியில முந்திக் கொண்டது அதிமுக என்று சொல்லலாம். ஏனென்றால் அவர்கள் 15ஆம் தேதி முதல் 25, 23ஆம் தேதி வரை வாங்குவாங்க. அதுவும் குறிப்பா தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள மாநிலம் 3 சட்டமன்ற பொறுத்தவரையிலுமே அவங்க வேட்புமனு பெறுவாங்க. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல மாநிலங்களில் போட்டியிடுது. அதனால வந்து குறிப்பா இந்த 3 மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் 2026 நடக்கிறதுனால இந்த விருப்ப மனுக்களை வந்து தலைமை அலுவலகத்துல அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்க வந்து கொடுக்கக்கூடிய அந்த பூர்த்தி செஞ்சுட்டு 15ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை, இந்த மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அதிமுக கட்சியினருக்கு வந்து இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக தான் இருக்கும். அவர்களும் வந்து உடனடியாக வந்து அந்த விருப்ப மனுக்களை பெற்று கண்டிப்பாக பூர்த்தி செய்வாங்க. அதனாலதான் அவர் வந்து தெளிவாக அந்த ட்வீட்ல தெரிவிச்சிருக்காரு யுவராணி.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கான விருப்ப மனுக்களை பெற அதிமுக முடிவு செய்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.
ரெடிமா ரெடிமா.